லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
வாசு, களம் வந்து மாறிக்கொண்டிருக்கிறது. இன்றைக்கு காங்கிரஸ் அல்லது இந்தியா கூட்டணி ஒன்று சேருமான்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்படி இல்லாமல் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அதெல்லாம் நடந்துருங்கிற அளவுக்கு பேச வந்துட்டாங்க. களம் வந்து ராகுல் வெர்சஸ் மோடி என்று மாறிவிட்டது என்று இந்தியா கூட்டணி சொல்கிறாங்க. அந்த வகையில் இன்றைக்கு இப்பொழுது விடுதலையாகி வந்திருக்கிற அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய விடுதலையும் அவருடைய பிரச்சாரம் என்பதும் இன்னும் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்தியிருக்குன்னு சொல்கிறாங்க.
ஓகேங்க, இப்போ நீங்க சொல்ற கேள்வியில விடுதலைன்னு சொல்றீங்க. இது முதல்ல விடுதலையே கிடையாது, இது ஒரு இன்ட்ரீம் பெயில் தான். இப்போ அவர் வந்து பெயில்ல தான் வந்து டில் ஜூன் ஃபர்ஸ்ட் வரைக்கும் பெயில் தான் வந்து சாங்ஷன் பண்ணிருக்காங்க வித் கண்டிஷன்ஸ். நீங்க வந்து சிஎம்மா வந்து பணியாற்றக்கூடாது. சார், நான் நீங்க பேசும்போது ஒண்ணுமே சொல்லாம பதினஞ்சு நிமிஷம் நீங்க பேசுனீங்க.
பண்ணல, அது இன்டரிம் ரிலீஸ்ன்னு தான் கொடுத்துருக்கு. இன்டரிம் ரிலீஸ்ன்னு தான் கொடுத்துருக்கு.
அது பெயில் தான் சார். திரும்பியும் வந்து ஜூன் ஒன்னாம் தேதி நீங்க திரும்பியும் வந்து ரிப்போர்ட் பண்ணணும்னு சொல்லி தான் விட்டுருக்காங்க. நீங்க இதுக்கு மேல நீங்க எதுவும் இது பண்ண வேணாம்னு சொல்லல.
சரி, தொடர் தொடர். ம்,
அதே போல கண்டிஷன்ஸ், நீங்க வந்து சிஎம்மா இருந்தாலும் உங்க அலுவலகத்துக்கு நீங்க போகக்கூடாது, இது பிரச்சாரத்துக்காக மட்டும்தான் நாங்க உங்களை ரிலீஸ் பண்றோம் அப்படின்னு சர்டன் கண்டிஷன்ஸ் வச்சு ஐம்பதாயிரம் ரூபாய் தொகை நீங்க வந்து கட்டணும், இந்த மாதிரி பாண்டு சர்டன் கண்டிஷன்ஸ் எல்லாம் வச்சு தான் இவங்க வந்து இப்போ இன்ட்ரிம் பெயில தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஜோ சார் பேசும்போது சொன்னாரு, இது முகாந்திரமே இல்லாம ஐம்பத்தி ஒரு நாள் வந்து எப்படி அரெஸ்ட் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. டெல்லி உயர்நீதிமன்றமும் இதை யோசிச்சாங்க. இப்ப நார்மல் காமன் மேன்னா நீங்க ஒரு த்ரீ டைம்ஸ் சம்மன் அனுப்பிச்சு போல அப்படின்னா உங்களுக்கு உடனே அரெஸ்ட் வாரண்ட் போட்டுருவாங்க. அவர் வந்து ஒரு சிஎம்மா இருக்காரு, டெல்லியோட சிஎம்னு தெரிஞ்சுதான் ஒன்பது முறை வந்து சம்மன் அனுப்பிச்சாங்க. அப்ப அரசு தரப்புல வழக்கறிஞர் வந்து சொல்றாங்க, ஒரு சிஎம் வந்து நம்ம வந்து அரெஸ்ட் பண்ணோம்னா லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்துடும், அவ்வளவு சீக்கிரம் அரெஸ்ட் பண்ண முடியாதுன்னு சொல்றாங்க. அப்போ டெல்லி உயர்நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, அவரை அரெஸ்ட் பண்றதுக்கு போதிய ஆதாரங்கள் இருக்கு, நீங்க தாராளமா அவரை அரெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதனாலதான் துணை முதலமைச்சரை அதுக்கு முன்னாடி அரெஸ்ட் பண்ணியும் வச்சிருக்காங்க. இது வந்து இப்ப என்னன்னா, மதுபான கொள்கை அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு ஒரு புரிதல் இல்லாம இருக்கு. ம மதுபான கொள்கை ஊழல் அப்படிங்கறதான் சொல்றாங்க. இது என்னங்கிறது வந்து நான் ஒரு ஒரு லைன்ல வந்து மக்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புறேன். ஒரு எடுத்துக்காட்டா நான் சொல்றேன். ஒரு கேஸ் லிக்கர் மதுபானம் வந்து ஒரு நானூறு ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னா டீலருக்கு வந்து ஐம்பது ரூபாயும் மீதி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் வந்து கவர்மெண்ட்டுக்கும் போகும். இதுதான் வந்து கொள்கையா முன்னாடி இருந்துச்சு. இதை எப்படி வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் மாத்துறாருன்னா, டீலருக்கு வந்து நீங்க முன்னூத்தி ஐம்பது ரூபா வச்சுக்கோங்க, அந்த ஐம்பது ரூபா மட்டும் கவர்மெண்ட்டுக்கு வரட்டும், அந்த முன்னூத்தி ஐம்பதுல எனக்கான கமிஷன் வந்து கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கொள்கை இது பண்றாங்க. இதை பிஜேபி கண்டுபிடிச்சுதான் இதுக்கான போராட்டத்தை தொடங்குறாங்க.
மறுக்கிறீங்களா?
உடனே அந்த கொள்கையை வந்து வாபஸ் வாங்குறாங்க வாபஸ் வாங்குறாங்க சார் நான் பேச ஆமா, அதனாலதான் அந்த கொள்கையை அவர் வாபஸ் வாங்குறாரு.
முற்றிலும் மறுக்கிறார் திரு வசீகரன், மறுக்கிறாரு. நீங்க தொடருங்க. அவர் முற்றிலும் மறுக்கிறார். தொடருங்க.
இது எல்லாரும் சேர்ந்து புகார் தெரிவிச்சு பிஜேபி இது பிரச்சனை பண்ண அடுத்த செகண்ட் இந்த மதுபான கொள்கையை நான் வாபஸ் வாங்குறேன்னு சொல்றாரு. அப்புறம் இது வந்து நீங்க எலெக்ஷன் டைம்ல இவர் அரெஸ்ட் பண்ணிருக்கிறதா சொல்றீங்க. எலெக்ஷன் டைம்ல கிடையாது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்தே ஒரு வருஷமாவே ட்ரையல் நடந்துகிட்டு இருக்கு கோர்ட்ல. ஒன்பது முறை சம்மன் அனுப்புறாங்க. இவர் ஒன்பது முறையும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. போதிய ஆதாரங்கள் இருக்கிறனால ஏன் இவ்வளவு நாள் அரெஸ்ட் பண்ணல அப்படின்னு போலீஸ்க்கு டைரக்ஷன் கொடுத்து தான் இமீடியட்டா அரெஸ்ட் பண்றாங்க. சோ இது வந்து பிரைமா ஃபேசி முகாந்திரம் இல்லாம வந்து ஒரு சிஎம்ஐ அப்படி டக்குன்னு எல்லாம் யாரும் போய் அரெஸ்ட் பண்ணிட முடியாது சார். அவங்க ப்ராப்பரான எவிடன்ஸ் இருக்கிறதுனால மட்டும்தான் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
அண்ட் அடுத்தது பாத்தீங்கன்னா மக்கள் வந்து எப்பவுமே ஊழலுக்கு எதிராக தான் இருக்காங்க. ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி தான் விரும்புறாங்க எல்லா மக்களுமே. அதை வந்து கெஜ்ரிவால் அவர்கள் வந்து நல்லா புரிஞ்சிருக்காரு. அதனால வந்து முன்னாடி வந்து திரு அண்ணா ஹசாரே அவரும் சேர்ந்து காங்கிரஸ்க்கு எதிராக காங்கிரஸ் வந்து எக்கச்சக்கமான ஊழல் பண்ணி நாட்டை வந்து பத்து ஆண்டு காலமா சுரண்டிருக்காங்க. ஆதர்ஷ சொசைட்டி ஊழல், நேஷனல் ஹைவேஸ் ஊழல், டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல், நிலக்கரி சுரங்க ஊழல்னு பட்டியலிட்டுட்டே போலாம்.
ஜி கே வாசன் அவர்கள் மத்திய அமைச்சராக இருந்த அந்த காலகட்டத்தில்.
அவ்வளோ சொல்றேன், கண்டிப்பா சொல்றேன் சார். இதே திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் திரு ஜி கே வாசன் மேலையும் இந்த அலிகேஷன், எல்லா மந்திரிகள் மேலையும் அலிகேஷன் சொல்ற மாதிரி அவர் மேலையும் ஒரு அலிகேஷன் வச்சாங்க. உடனே தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் இமீடியட்டா நான் டெஃபமேஷன் கேஸ் போட்டுருவேன்னு எல்லா நியூஸ் பத்திரிகையிலையும் அவருக்கும் லீகல் நோட்டீஸ் அனுப்பி நான் என்ன ஊழல் செஞ்சிருக்கேன் அப்படின்னு கேட்டாரு. அப்புறம் அடுத்த நாளே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் சார், நான் இல்லைங்க நான் தவறா சொல்லிட்டேன் மன்னிச்சிடுங்க, நீங்க ஊழல் செய்யலைன்னு இதே அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வந்து ஒத்துக்கிட்டாங்க.
சரி, அவர் ஊழல் செய்யலை, அவருடைய அமைச்சரவை ஊழல் செஞ்சதுன்னா கேட்டு சகிச்சுக்கிட்டு இருந்ததும் குற்றத்தை பார்த்து
ஒத்துக்கிட்டு வாபஸ் வாங்கிட்டு தான் போனாங்க.
வாசுகி அவர் ஊழல் பண்ணலை உங்களுடைய வாதத்தின் அடிப்படையில்.
ம் ம் கண்டிப்பா, ஏன்னா
அவர் அவர் அங்கம் வகித்த அமைச்சரவையில் ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு, அதை கண்டும் காணாமல் இருந்தது சரியா ஒரு தலைவருக்கு?
நிறைய ஊழல் நடந்திருக்கிறதுனாலதான் இத அது தெரிய வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க விலகி தமிழ் மாநில காங்கிரஸ் வந்து ஆரம்பிச்சோம்.
அப்போ அங்கே இருந்த வரைக்கும் தெரியாதா? அப்போ ம்
இல்லைங்க, இந்த ஊழல் இதெல்லாம் டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல், இந்த மாதிரி நிறைய ஊழல்கள் வந்திருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்த ஊழல்கள் வந்து அதிகமா வருது.
இல்லை, டூ ஜி அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. நான் சொல்றது அதுக்கு முன்னாடியே அந்த பேச்சு வந்துட்டு. ம்
திரு அண்ணா ஹசாரே, அரவிந்த் கெஜ்ரிவால் போல இருக்கிறவங்க எல்லாருமே ஊழலுக்கு எதிராக பட்டியலிட்டு இதுக்காக தான் லோக்பால், லோக் ஆயுக்தா இதெல்லாம் கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த காங்கிரஸ் வந்து சரியில்லை அப்படின்னு தான் வெளியே வந்து தான் தமிழ் மாநில காங்கிரஸை மீண்டும் தொடங்குறாங்க. இதை நான் வந்து ஏற்கனவே இதே சேனல்ல நிறைய வாட்டி நான் சொல்லிட்டேன். இப்போ அப்படி பாத்தீங்கன்னா பிஜேபி
இல்லை, இந்த பாயிண்ட் வரல, இந்த இந்த பேசுகிறோம்ல அது வரல.
சரி ஓகே ஓகே இப்போ பிஜேபி கவர்மெண்ட்ல வந்து சரிங்க சார், நான் அதுக்கப்புறம் நிறைய இன்டர்வியூஸ் வந்துட்டு நீங்க இல்லாம அதனால உங்களுக்கு தெரிய வந்திருக்காம இருக்கும்.
தமிழ் மாநில காங்கிரஸுடைய சைக்கிள் சின்னம் கிடைச்சது இல்லை, அதை பற்றி தான் நீங்கள் பேசுனீங்க. ம் சரி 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 சரி.
அண்ட் இப்போ நீங்க பிஜேபி கவர்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா பத்து வருஷமா ஆட்சியில இருக்காங்க. நீங்க சொல்றீங்களா பத்து வருஷத்துல காங்கிரஸ்ல இவ்வளவு ஊழல் எல்லாம் நடந்திருக்கு அப்படின்லாம் சொல்லி, இப்போ பிஜேபி கவர்மெண்ட்ல முன்னாடிங்க இந்த பத்து வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பத்து வருஷம் காங்கிரஸ்ல ரூல் பண்ணாங்களா, மறந்துட்டீங்களா?
இல்லை, காங்கிரஸ் இல்லை, பத்து வருஷமா ஆட்சியில் இருக்கிறது பாஜக. சரி, ஆ அப்போதான் ஜி கே வாசன் அமைச்சராக இருந்த காலகட்டம்.
இல்ல ஆ ஆமாங்க, பெரும் பெரும்பாலான காலம் வந்து இந்தியால ரூல் பண்ணது என்னவோ காங்கிரஸ் கவர்மெண்ட் தான். இந்த கடந்த பத்து வருஷம் வேணா பிஜேபியில இருக்கலாம். அப்படியே இந்த பத்து வருஷத்துலயும் எவ்வளவு ஊழல் பண்ணிருக்காங்க, எத்தனை மந்திரிகள் இருக்காங்க, ஏதோ ஒண்ணு விரல் விட்டு இந்த ஊழல் பண்ணிருக்காங்க அந்த ஊழல் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல முடியுமா சொல்லுங்க? இப்ப இது வரைக்கும் அதனால இப்ப கெஜ்ரிவால் பழைய ஸ்டாண்டே எடுக்கிறாரு, நான் ஊழலை வந்து கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு.
இல்லை, இது இதுக்கு முன்னாடி வாசுகி மேடம், இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு மூணு பேர் பேசியிருக்காங்க.
ஆ
மூணு பேர் பேசினதில் ரெண்டு பேர் ஊழல் குற்றச்சாட்டை பட்டியலிட்டிருக்காங்க.
ம் சார், எலக்ட்ரோரியல் பாண்ட்ல வந்து பண்றது ஊழல் கிடையாது சார்.
சிஏஜி ரிப்போர்ட்டாக இருக்கட்டும், எலக்ட்ரல் பாண்டாக இருக்கட்டும், பிஎம் கேர் ஃபண்டாக இருக்கட்டும்,
அவங்க த்ரூ எஸ்பிஐ பேங்க் மூலியமா அவங்க கணக்கு மூலியமா தான் அவங்க பேங்க் டிரான்சாக்ஷன் தான் பண்ணிருக்காங்க. அதை நீங்க ஊழல்னு, ஊழல்னா எப்படின்னா எந்த டிரான்சாக்ஷனுமே இல்லாம பணத்தை ஏமாத்துறது தான் ஊழல். இது through S B I State Bank of India மூலியமா தான் அவங்க வந்து பாண்டா தான் டெபாசிட் பண்ணிருக்காங்க.
இல்லைன்னு நீங்க வழக்கறிஞர் ஒப்புக்கொள்றீங்களா மேடம்?
இன்கம் டாக்ஸுக்கு அவங்க வரியும் கட்டியிருக்காங்க அப்படின்னு இன்கம் டாக்ஸ் அவங்களுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருப்பாங்க. இது மாதிரி வேரியஸ் அதர் சோர்சஸ் இருக்கு.
ஒரு கட்சிக்கு ஒரு நிறுவனம் நிதி கொடுப்பதன் மூலமாக ஆதாயம் பெறு பெற்றால் பெறுவது எது, எந்த கணக்கில் வரும்?
ம் அப்படி அப்படி பாத்தீங்கன்னா இருபது இருங்க இருபது மாநிலம் ஆள்ற சார்,
ஆளுங்கட்சி தான் பேசணும்.
மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது யாரு?
சார் ஒரு நிமிஷம் இருங்க சார்.
சார்
மத்தியில் ஆட்சியில் இருக்கிறது யாரு?
சார்
இப்ப நடக்கிற
ஏன் ஸ்டேட்ல யாரு ஸ்டேட்
இருபது மா
தேர்தல் மக்களவை தேர்தல் தானே.
ஸ்டேட்ல இருக்கிற கட்சி சார் வாங்கியிருக்காங்க இல்லையா?
மாநில கட்சிகள் வாங்கியிருக்காங்க சார். மாநில கட்சி நீங்க அதான் சொல்ல வருவீங்க.
எதுக்கு எதுக்காக அது
மாநில கட்சிகள் வாங்கியிருக்காங்க. மம்தா பானர்ஜியுடைய திரிணாமுல் காங்கிரஸ் வாங்கியிருக்காங்க, திமுக வாங்கியிருக்காங்க,
அது பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு கோடி இருக்கு.
இவ இவருக்கு
இந்திய
திமுக காரங்க அறுநூறு
ஆயிரத்தி
கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தவிர பாக்கியெல்லாம் வாங்கியிருக்காங்க.
கோடி வாங்கியிருக்காங்க.
காங்கிரஸுக்கு
ஒரு மாநிலத்துக்கு
பெரும்பான்மையா
ஆயிரத்தி எண்ணூறு
இவ்வளவு
அதிமுக வாங்கியிருக்காங்க.
கோடி.
வாங்கியிருக்காங்க சார்.
யார் சார் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவீங்க? மத்தியில் ஆட்சியில் இருக்காங்க, இடி, சிபிஐ, ஐடி எல்லாரையும் வச்சு த்ரெட்டன் பண்ணி வாங்கினாங்க அப்படிங்கிறீங்க. கா இல்லை, பொது கட்சிகள் காங்கிரஸ் காங்கிரஸுக்கு Congress party, T M C, they do not have any control.
நான் சொல்லல சார், நான் சொல்லல. காங்கிரஸோ திமுக தலைவர்கள்லாம் சொல்றாங்க அதை. ம்
E D மேலே கண்ட்ரோல் கிடையாது, சிபிஐ மேலே கண்ட்ரோல் கிடையாது. இருந்தாலும் அந்த கட்சிக்கு ஆயிரத்தி எண்ணூறு கோடி ஏன் கொடுத்தாங்க சார்?
சார்.
இதை தான் நான் சொல்லுவேன், clear case of quid pro quo.
அதனால் இல்லை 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 அதுக்கான விளக்கமும் கொடுத்துருக்காங்க.
Sir இருபது மாநிலம்
இல்லை இல்லை சொல் இப்போ டாக்டர் சொல்லுவார்.
என்ன விளக்கம்?
இல்லைன்னா இலக்கு நான் நான் இந்த விவாதங்களில் அமர்ந்திருந்ததுனால இது போன்ற கேள்விகள் வந்த பொழுதும் சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் சூதாட்டத்தை தடை செய்யறதுக்கு தொடர்ந்து இந்த அரசு முனைப்போடு இருந்தது. முந்தைய அரசு சரியாக சட்டம் கொண்டு வரல, இந்த அரசு அந்த முனைப்பாக இருந்தது. எந்த ஆதாயத்தையும் யாரிடமும் கொடுக்கவும் இல்லை, பெறவும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எலக்ட்ரல் பாண்டுங்கிற ஒரு சட்டம் வந்துட்டு சட்டத்துக்குள்ளாக தான் அந்த நிதியை, இதில் தான் நிதி பெற முடியும்னா அதுக்குள்ளார பெற்ற நிதியாக தவிர
சார் எனக்கு ஒரே ஒரு
மறுபடியும்
பாஜகவை
டவுட் ஜோ சார், அதை
அதில் அதில்
போல அதை தவறாக பயன்படுத்தவில்லைன்னு
நீங்க கிளியர் பண்ணுங்க.
அதில் அதில் ஒரே ஒரு பாயிண்ட் நான் சொல்கிறேன்.
சொல்லியிருக்காங்க. ம்
எலக்டோரல் பாண்டு வந்தாலும் இதுக்கு முன்னாடி எலக்டோரல் ட்ரஸ்ட் அப்படின்னு ஒரு ஸ்கீம் இருந்தது.
சரி சரி அதில் இல்லை இல்லை சார், அதெல்லாம் நம்ம நிறைய பேசிட்டேன் சார்.
அந்த ஸ்கீம் ஸ்கிரா ஸ்கிராப் ஆகலை. அது அதில் இன்னைக்கும்
இல்லை அதனால நம்ம இங்கே இன்னைய
இல்லைங்க, இருபது
இன்னைக்கும்
தலைப்புக்கு வந்துடும்.
மாநிலம்
இல்லை
பதினெட்டு
சேர்ந்து
தொடருங்க தொடருங்க.
எலக்டோரல் ட்ரஸ்ட் இருக்கு.
இருபது மாநிலம் சேர்ந்து பிஜேபி கவர்மெண்ட்டுக்கு கொடுத்திருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இப்ப மம்தா பானர்ஜி ஆளுகிற பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறு கோடி எலக்டோரியல் பாண்ட் மூலியமா அவங்க வசூல் வசூல் பண்ணிருக்காங்க. அதே போல தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கு அறுநூத்தி ஐம்பது கோடி வந்திருக்கு.